அப்ரைசர் வேலை தந்துவிடு, வேலை தந்துவிடு, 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 இலவச மின்சாரம் தந்துவிடு, இலவச மின்சாரம் தந்துவிடு.
வணக்கம். கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விஸ்வபாரத் மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் கோரிக்கைகளாக விஸ்வகர்மா சமூக பெண்கள் பெயரில் இலவச வீட்டு மனை பட்டா, மூன்று புள்ளி ஐந்து இட ஒதுக்கீடு, தொழிலாளர்களின் பட்டறைகளுக்கு இலவச மின்சாரம், கோவில்களில் அறங்காவலர் பணி, அரசு பணி போன்ற ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தமிழக அரசை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தேசிய பொதுச் செயலாளர் ஸ்ரீல ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அவைத்தலைவர் வேலுமணி வில்வராஜன், துணை பொதுச் செயலாளர் கார்த்திக், மாநில மகளிர் அணி செயலாளர் ராதாராஜன், மாநில இளைஞரணி செயலாளர் பிரகாஷ், சேலம் மாவட்ட செயலாளர் முருகேசன், வரதராஜ், குழந்தைவேலு, கோவை தெற்கு மாவட்டம் லக்ஷ்மணன், மலுமிச்சம்பட்டி மோகன்குமார், கிழக்கு மாவட்டம் சோமசுந்தரம், தொழில்நுட்ப அணி முகுந்தன் ராகுல், வடக்கு மாவட்டம் சம்பத்குமார் கிட்டுசாமி, வர்த்தக அணி மாரிமுத்து நரேஷ்குமார், மாநகர் மாவட்டம் நாச்சிமுத்து விஸ்வநாதன், ஈரோடு மேற்கு மாவட்டம் மாரிமுத்து, சத்தியமங்கலம் ரங்கநாதன், புளியம்பட்டி பிரேமலதா நாகராஜ் உட்பட தமிழகத்தில் உள்ள அனைத்து நிர்வாகிகள் மற்றும் தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா சங்கம், கோவை விஸ்வகாயத்ரி அறக்கட்டளை, தென் மாநாடு தமிழ் உறவின் முறை விஸ்வகர்மா சங்க உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விஸ்வபாரத் மக்கள் கட்சி தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக சங்க கூட்டமைப்பின் சார்பாக இன்று புதன்கிழமை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது கோவை செஞ்சிலுவை சங்கம் அருகிலே இன்று நடைபெற்றது. விஸ்வகர்மா சமுதாயத்துடைய ஐந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி விஸ்வபாரத மக்கள் கட்சியினுடைய அவைத்தலைவர் நம்ம மதிப்புக்குரிய வேலுமணி அம்மா அவர்களுடைய முன்னிலையிலும் மாநில மகளிர் அணி ராதாராஜன், மகளிர் அணி லதா ம மற்றும் சரஸ்வதி அம்மா, சுப்புலட்சுமி மற்றும் இளைஞரணி சேர்ந்த பிரகாஷ் மற்றும் மா மாவட்ட செயலாளர்கள் இவர்களுடைய முன்னிலையிலே இன்று கை குழந்தைகளுடன் பெண்கள் இன்று விஸ்வபாரத மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் கை குழந்தையுடன் இன்று வெயிலிலே கடும் வெயிலிலே போராடினார்கள். எதற்கு தெரியுமா? மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு எங்களுக்கு வேண்டும், விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு அரசு வேலையிலே முன்னுரிமை வேண்டும், விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு அறங்காவலர் பதவி வேண்டும், விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு கோவிலிலே அறங்காவலர் பதவி மட்டும் தந்தால் அரசு பணியும் வேண்டும். கூட்டுறவு வங்கிகளிலே பேங்க் அப்ரைசராக பணி நிரந்தரம் வேண்டும். ஐந்தொழில் பட்டர்களுக்கு இலவச மின்சாரம் வேண்டும். ஐந்தொழில் நல வாரியம் வேண்டும். எங்களுடைய பெண்கள் பயிரிலே இலவச வீட்டுமனை பட்டா வேண்டும் என்ற ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பிற்காக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எங்களுடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் மூலியமாக நாங்கள் சொல்லிக்கொள்வது, தமிழகத்திலே எண்பது லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். இவர்களுடைய ஓட்டு வங்கி இந்த அஞ்சு அம்ச கோரிக்கை நிறைவேற்றுகின்ற கட்சிகளுக்குத்தான் நிச்சயமாக கிடைக்கும். நிச்சயமாக அவர்களுடன் தான் விஸ்வபாரத் மக்கள் கட்சி கூட்டணி வைத்துக் கொள்ளும். அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, விஸ்வகர்மா சமுதாயத்துடைய ஓட்டுகள் பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக விஸ்வபாரத் மக்கள் கட்சி நிச்சயமாக உறுதுணை செய்ய வேண்டும் என்றால் இந்த ஐந்தம்ச கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் விஸ்வகர்மா.